Nagamangalam Lourdes மாதாவே, ஊற்று தண்ணீராய் பொங்கி வந்தவளே, எங்கள் தாகம் தீர்க்க எங்களுக்காக மன்றாடும் தாயே.
ஜபமாலையை கைகளில் ஏந்தி வந்துள்ளோம் அடைக்கலம் தேடி. ஜபமாலையை கைகளில் ஏந்தி வந்துள்ளோம் அடைக்கலம் தேடி. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஜபித்தருளும் நமக்காக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஜபித்தருளும் நமக்காக. அம்மா லூர்து மாதாவே, வேளாங்கண்ணி மாதாவே, அம்மா லூர்து மாதாவே, வேளாங்கண்ணி மாதாவே.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம்பி அலோசிஸ். நான் இந்த சர்ச்சுக்கு பின்னாடி தான் என் வீடு. இந்த கடந்த பதினாலு வருஷமும் நான் இங்க மாதாவுக்காக இறைவனுக்காக நான் இங்க சேவை செஞ்சுட்டு இருக்கேன். இந்த ஆலயம் வந்து ஒசூர் பக்கத்துல டாடா ஐபோன் கம்பெனி இருக்கு. அதுக்கு அருகில் இருக்கின்ற நாகமங்கலம் என்ற வில்லே வில்லேஜ்ல ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி மே மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை ஆறு மணிக்கு இந்த முப்பது ஏக்கர் வந்து வாங்கியிருந்த ஃபாதர்ஸ் இங்க தேங்காய் செடி நடணும்னு சொல்லி குழி எடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப விடியற் காலையில ஆறு மணிக்கு ஒரு பையன் தோண்டும் போது ஒன்றரை அடியில் தண்ணீர் ஃபாஸ்டா வந்தது, மேலேயே கிடைத்தது. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நானும் இந்த பூமிக்கு பக்கத்துல தான் இருக்கேன். ஆயிரம் அடி நான் போர் போட்டு கிடைக்கல, ஆயிரத்தி நூறு அடியில தான் எனக்கு கிடைச்சது. இந்த ஊற்று நீர் கிடைத்தவுடன் ஃபாதர் வந்து அந்த ஊற்று நீர் பார்க்க வந்து நிற்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு இறங்கி அவர் வந்து இது வந்து மாதா கொடுத்த நீரூற்று. ஏன்னா மாதாவுடைய சின்ன ஆலயம் கேட் கிட்ட கட்டிட்டு இருந்தாங்க. விடியற் காலையில மாதா சுரூபம் அங்க வச்சுட்டு இருந்தாங்க. எந்த இடத்துல வைக்கலாம்னு சொல்லி என்னுடைய தந்தையும் குருவானவரும் பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும்போது தான் இந்த ஒன்றரை அடியில் இந்த தீர்த்தம் கிடைச்சது. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிற கிறிஸ்துவ மக்கள் எல்லாருக்கும் சொல்லி, இங்க இருக்கிற இந்துஸ் முஸ்லிம் எல்லாரும் வருவாங்க, எல்லாருக்கும் சொல்லி இன்னைக்கு பல ஊர்களிலிருந்து பல நாடுகளிலிருந்து இங்க வந்து இன்னைக்கு இந்த தீர்த்தம் எடுத்து நிறைய நிறைய அற்புதங்கள், கேன்சர் கட்டி சுகமாயிருக்கு, வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை கிடைச்சிருக்கு, திருமண தடைகள் மாறி இருக்கு, குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பன்னெண்டு வருஷம் பதினாலு வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் குழந்தை பெற்றுள்ளனர். எங்களுக்கு அந்த எவிடன்ஸோட விட்னஸ், அந்த சாட்சிகள் எங்களுக்கு டாக்டர் ரிப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. பிரியமானவர்களே, நீங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து அன்னை மரியாளின் வழியாக இந்த தீர்த்தத்தின் வழியாக ஆசீர்வாதங்களை பெற்றுச் செல்ல உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி.
ஆதியில் இருந்தது வார்த்தை, அனைத்தையும் படைத்தது வார்த்தை. ஆதியில் இருந்தது வார்த்தை, அனைத்தையும் படைத்தது வார்த்தை. அந்த வார்த்தையை கர்ப்பத்தில் சுமந்த மாதாவே நீ வாழ்க. அந்த வார்த்தையை கர்ப்பத்தில் சுமந்த மாதாவே நீ வாழ்க. அம்மா லூர்து மாதாவே, வேளாங்கண்ணி மாதாவே, அம்மா லூர்து மாதாவே, வேளாங்கண்ணி மாதாவே.
என் பேர் ஷோபா ஸ்ரீனிவாசன். நான் டிசி பாளையம் பெங்களூர்லேருந்து வரேன். என் எனக்கு வந்து இந்த மூ முகத்தில் வந்து கருப்பு ரொம்பவே பிளாக் ஆகிட்டு இருந்தது. ஒரு அஞ்சு ஆறு மாசமா நான் டாக்டர்கிட்ட போயிட்டு மெடிசன் எல்லாம் எடுத்தேன். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னாக்கா, எனக்கு நீ ஒயிட்டாகவே ஆக மாட்டே, உன்னோட முகமே இப்படி தான் இருக்கும், நீ எது பண்ணாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. பட்டு இங்கே வந்து நான் ஒரு ஆகஸ்ட் மாதம் நினைக்கிறேன், ஆகஸ்ட் இல்லை ஜூலை மாதத்துல இங்கே வந்து நான் மாதாம்மா கிட்ட வேண்டிக்கின்னு இங்கே இருக்கிற அந்த குடத்தோட தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு மூஞ்சி கழுவினே வந்தேன். இப்போ என் மூஞ்ச பார்க்கலாம் நீங்கள். ரொம்பவே நன்றி சொல்கிறேன் அந்த அம்மாவுக்கு. Praise the Lord.
என் பேர் ஸ்ரீனிவாஸ். நான் வந்து பெங்களூர்லேருந்து வந்துட்டுருக்கேன். நான் சுமார் வருஷமாக வந்துட்டுருக்கேன் இங்கே. ரொம்ப நம்பிக்கையோட பக்தியோட. எனக்கு நிறைய விஷயங்கள் இருந்தது. வேலை இல்லை, சரியான வீடு இல்லை. இப்போ எல்லாமே எனக்கு வீடு கொடுத்துருக்காங்க. நான் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கேன், ஒரு கார் வாங்கியிருக்கேன், ஒரு நல்ல வேலையில் இருக்கேன், கை நிறைய சம்பளம், பிள்ளை வந்து நல்லா பாஸ் ஆகிருக்கான். ஸோ நிறைய விஷயங்கள் இங்கே அற்புதம் நடக்குது இந்த இடத்துல வந்து. அம்மாவுடைய தண்ணியை குடிச்சிட்டு அம்மாவை பக்தியோடு வேண்டி ஜபமாலை சொல்லுங்க, எல்லாமே நடக்கும். இங்கே வந்து சாட்சி சொல்லுங்க. நானும் சாட்சி சொல்லியிருக்கேன். எல்லாரும் வரட்டும். Let's encourage everyone. So அவங்க வந்து இங்கே சாட்சி சொன்னால் அம்மாவுக்கு நல்லதாகும். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மீட்பராம் இயேசுவை பெற்று பாலூட்டி மடியில் வளர்த்த, மீட்பராம் இயேசுவை பெற்று பாலூட்டி மடியில் வளர்த்த, தோளில் இயேசுவை சுமந்த மாதாவே நீ வாழ்க.
இயேசுவை சுமந்த மாதாவே நீ வாழ்க. அம்மா லூர்து மாதாவே, வேளாங்கண்ணி மாதாவே, அம்மா லூர்து மாதாவே, வேளாங்கண்ணி மாதாவே.
மாஸ் டைமிங்ஸ் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஒவ்வொரு டெய்லியும் இங்க மாஸ் இருக்கும். லெவன் தேர்ட்டிக்கு ஜெபமாலை, ஜெபமாலை முடித்த உடனே மாஸ். சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக் ஜெபமாலை இருக்கும், லெவன் தேர்ட்டி மாஸ் இருக்கும். சாட்டர்டே சண்டே மாஸ் முடிந்த பின்பு ஹீலிங் அடரேஷன், குணமளிக்கும் ஆராதனை நடைபெறும். அந்த நேரத்துல நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் அன்னை மரியாளின் பரிந்துரையினால் தெய்வம் இங்க செஞ்சிட்டு இருக்காரு. நீங்களும் கண்டிப்பாக இங்க வந்து கலந்துக்கோங்க. செகண்ட் சாட்டர்டே, இரண்டாவது மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை மாதாவுடைய தேர் பவனியோடு காலையில பத்தரை மணிக்கு தேர் பவனி எடுப்போம். தேர் பவனி முடிந்தவுடன் ரெட்ரீட் சென்டர்ல இருக்கின்ற குருவானவர்களை அழைத்து ஒரு சிறிய ஜபக்கூட்டம், திருப்பலி, நற்கருணை ஆராதனை, ஹீலிங் அடரேஷன் இங்கு நடைபெறும். பிரியமானவர்களே, எல்லா சண்டேவும் எல்லா சாட்டர்டேவும் இங்கு எல்லா சாட்டர்டே செகண்ட் சாட்டர்டேவும் இங்கு வருகின்ற அன்னையின் பக்தர்களுக்கு மதியம் பிளஸ்டு ஃப்ரீ ஃபுட், இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்ட இந்த மாதாவின் தீர்த்தத்தினால் செய்யப்பட்ட இலவச உணவு எல்லா பக்தர்களுக்கும் இங்கு வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, அதே போல பெங்களூர்ல இருந்து நீங்க வரணும்னா அத்திப்பள்ளி, அத்திப்பள்ளி டு ஒசூர், நீங்க நேரா ஒசூர் வந்துருங்க. ஒசூர்ல இருந்து கெலமங்கலம், கெலமங்கலம் டு நாகமங்கலம். அப்படி இல்லைன்னா நீங்க ஒசூர்ல இருந்து உத்தனப்பள்ளி, உத்தனப்பள்ளியில இருந்து நாகமங்கலம் வரலாம். நீங்க ரூட் மேப் போடுங்க. அது இன்னொன்னு, நீங்க அந்த டோல்கேட்டு நீங்க போகவே தேவையில்லை. அத்திப்பள்ளியில அத்திப்பள்ளி டோல்கேட்டுக்கு முன்னாடியே டிவிஎஸ் ரோடு இருக்கு. அந்த ரோட்ல ஸ்ட்ரெயிட் ஒரே ரோடு நாகமங்கலம் நம்ம வரலாம். அதை இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி சேலம், மேட்டூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இப்படி நிறைய பக்தர்கள் வர்றீங்க. நீங்க நேரா தர்மபுரி வந்து, தர்மபுரியில இருந்து ராயக்கோட்டை வந்து, ராயக்கோட்டையில இருந்து நா நாகமங்கலம். திரும்ப சொல்றேன், சேலம் கோயம்புத்தூர் வர்றவங்க ஸ்ட்ரெயிட்டா தர்மபுரி வந்துட்டு தர்மபுரியில இருந்து ராயக்கோட்டை வந்து ராயக்கோட்டையில இருந்து நீங்க நாகமங்கலம் வரலாம் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்ற அன்பானவர்களே. அதே போல மைசூர்ல இருந்து நிறைய பக்தர்கள் வர்றீங்க. உங்களுக்கு வந்து ரூட் எதுன்னா, மைசூர்ல இருந்து நீங்க கனகபுரா வாங்க. கனகபுரால இருந்து நீங்க ஆனைக்கல் வழியாகவும் வரலாம், அல்லது நீங்க தளி அந்த வழியாகவும் வரலாம். தேன்கனி கோட்டை அந்த அந்த நீங்க கனகபுரா வந்து தேன்கனி கோட்டை வந்து அங்க நீங்க நாகமங்கலம்னு யாரை கேட்டாலும் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. பஸ்ஸும் இருக்கு, நீங்க தாராளமாக வரலாம் என்று உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த நாகமங்கலத்தினுடைய ஹிஸ்டரி நோட்டீஸ் இருக்கு. அந்த நோட்டீஸ் வந்து நம்முடைய யூடியூப் சேனல்ல அந்த நோட்டீஸையும் அவங்க வெளியிடுவாங்க. அதுல மாஸ் டைமிங்ஸு, ஹிஸ்டரி வந்து இங்கிலீஷ்ல, தமிழ்ல, கன்னடால எல்லாத்துலயும் இதுல இருக்கு. நீங்கள் பார்த்து தெரிந்து கொண்டு இந்த யூடியூப் சேனலுக்காக நம்ம எல்லோரும் ஜெபிக்கணும். இந்த இதை நடத்துகின்ற குடும்பங்களை தெய்வம் ஆசிர்வதிக்கணும். ஏன்னா இவர்கள் வழியாக நிறைய மக்கள், அன்னையினுடைய பக்தர்கள் இந்த ஆலயத்தை அறிந்து வருவாங்க. யாரெல்லாம் இங்க வந்து ஜெபிக்கிறாங்களோ அதனுடைய பலன் இந்த யூடியூப் சேனல் செய்கின்ற எல்லா குடும்பங்களுக்கும் நாகமங்கல லூர்து மாதாவின் வழியாய் எல்லா ஆசீர்வாதங்களும் கிடைக்கணும். நாம ஜெபிப்போம். நன்றி, வணக்கம்.
உலகத்தின் மீட்புக்காக ஜபிக்க சொன்ன தாயே, உலகத்தின் மீட்புக்காக ஜபிக்க சொன்ன தாயே, ஆவியின் வரங்களினாலே நிரம்பிட ஜபியன் தாயே, ஆவியின் வரங்களினாலே நிரம்பிட ஜபியன் தாயே, ஜபமாலையை கைகளில் ஏந்தி வந்துள்ளோம் அடைக்கலம் தேடி, ஜபமாலையை கைகளில் ஏந்தி வந்துள்ளோம் அடைக்கலம் தேடி, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஜபித்தருளும் நமக்காக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஜபித்தருளும் நமக்காக. அம்மா லூர்து மாதாவே, வேளாங்கண்ணி மாதாவே, அம்மா லூர்து மாதாவே, வேளாங்கண்ணி மாதாவே.